துளாராசியில் பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரே எட்டாம் அதிபதியாகி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் பண்ணுறார். அந்த கேது பன்னெண்டில் இருக்கார். அப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த வாரம் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள், அல்லது நெருங்கிய உறவினர்களுக்காக செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத செலவினங்கள் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பொருளாதார நிலைகளை பார்க்கும்போது பரவாயில்ல, யாருடைய பணமாவது நம்ம கையில் இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது நல்லா இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். எல்லாம் துணிஞ்சு செயல்படுவீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும், நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த வாரம் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய நான்காம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அப்படி இருந்தாலே இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் எதுவும் விற்காமல் இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டி கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரம் நீங்கள் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே நீங்கள் லவ்வில் இருந்தீங்கன்னா உங்களுடைய காதல் சக்ஸஸ் ஆகும். உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நிறைய பேருக்கு பார்க்கும் வேலையில் பிரச்சனைகள் இருக்கும். லீவ் போட வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு. அல்லது வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை திருப்திகரமாக பாருங்கள். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், ஒர்க் டென்ஷனும் அதிகமாக இருக்கும். சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால் அது வரும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரம் விநாயகருடைய தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கை அல்லது காளியை வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் ஏற்றமான பலன்கள் உங்களுக்கு அமையும்.